ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து March 4, 2025. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து டியூஸ்டே லஞ்சுக்கு வந்து ஸ்பெஷல் டேவாக இன்னைக்கு நம்ம சமைக்க போகிறோம். ஏன்னா வந்து அம்மா வந்திருக்கிறாங்க, அதில் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நான் பண்ண போதில் அம்மா சமையல் இன்னைக்கு. ஆமாம், அதில் வந்து நம்ம எல்லாம் கட் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. டக்கு டக்குன்னு தாளி போட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள் என்னென்னலாம் பண்ணுறோன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லஞ்சுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மட்டன் வேக வச்சுருக்கிறேன், மட்டன் சுக்கா, மீன் ஃப்ரை, இதெல்லாம் தான் வந்து சூப்பராக சமைக்க போகிறோம். இன்னைக்கு டேவில் வந்து அம்மா சமையல், நம்ம அவங்க சமைக்கிறாங்க, நம்ம சாப்பிட்றோம். சரி, நம்ம ஒன்றா பார்க்கலாம். இப்போ வந்து பிரியாணியை செய்ய போகிறோம். இப்போ எண்ணெயும் ஊற்றியாச்சு, நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கிறாங்க. இப்போ ஆனியன் சேர்த்துக்கிறோம்.
வாய்ஸ் எல்லாம் எனக்கு அறியுது.
பச்சை மிளகா வந்து ஒரு 4 பச்சை மிளகா கீறி வச்சுருந்தேன், அதையும் போட்டாச்சு. என்ன இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். அவங்க பேசுகிறாங்க, ஆனால் வாய்ஸ் கொஞ்சம் லோவாக இருக்குது, அதால நான் கொஞ்சம் டப் பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு செஞ்சது வெறும் சிக்கன் பிரியாணி இல்லை, கலாட்டா பிரியாணின்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து செம்ம கலாட்டா பண்ணிட்டு பிரியாணி பண்ணிட்டு இருந்தோம். எப்பயுமே வந்து நமக்கு பிடிச்சவங்க வந்தா ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி அன்னைக்கு பூரா செம்ம ஜாலியா இருந்தோம்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
சால்ட்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பிரியாணிக்கு உப்பு சேர்த்துறேன். பிரியாணிக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்,
நல்லா மசாலா போட்டு மாதிரி எல்லாமே.
மிளகா பொடி,
ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே வந்து ஒரு சில வீடியோவில் இவங்க வந்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இவங்க வந்து என்னோட சித்தி, அம்மாவோட தங்கச்சி.
பிரியாணி மசாலா.
அம்மா மாதிரி வந்து சமையல்ல சூப்பரா அட்டகாசமா செய்வாங்க சித்தியும். சரி, சித்தியோட சமையல் இன்னைக்கு சாப்பிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியாச்சு.
இப்போ மட்டன் சுக்கா பண்ணிக்கிறோம்.
சோம்பு, அப்புறம் வந்து கிராம்பு, பட்டை, கொஞ்சமாக கல்பாசி அதெல்லாம் போட்டாச்சு.
இன்னைக்கு வந்து பிரியாணி, சுக்கா எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ் மட்டும் மசாலா போட்டு வச்சிருந்தேன் நான், அதை ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். எல்லாமே அட்டகாசமான சமையல் இன்னைக்கு.
அதுதான் தக்காளி அப்படியே கட் பண்ணலான்னு.
நான் அப்படியே வெறும் வந்து இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு சமைக்கலான்னு பண்ணேன். சரி, கொஞ்சம் வெங்காயம் தக்காளி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணிக்கு நல்லாயிருக்கும்.
வெங்காய தக்காளி போட்டால் நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு சமையல் வந்து பொறுமையா பண்ணி 2 மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டோம். அவ்வளோ அரட்டை அடிச்சுட்டு சமையல் போச்சு.
வந்து ஸ்பைசஸ் போட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சு.
இப்போ
மட்டன் வந்து மிளகா பொடி, மஞ்சத்தூள், உப்புலாம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை எடுத்து அப்படியே அதில் கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வந்து வேக வச்சிட்ருக்குறோம். குக்கரில் ஒரு விசில் எடுத்துடலான்னு மசாலாலாம் போட்டுட்டு சிக்கன் போட்டு தயிர் போட்டாச்சு.
தண்ணி நிறைய வந்துருக்கும்.
அது வந்துடும். தண்ணிக்காகவா? ஒன்றும் அதான் இல்லைன்னா பெரிய குக்கர் வச்சிடுறேன்.
சிக்கன் வந்து ஃபர்ஸ்ட் டபராவிலேயே அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடலாம்னு நினச்சி தாளிச்சு ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் சரி லெக் பீஸ் எல்லாம் இருக்குது, குக்கர்ல ஒரு விசில் விட்டுறலாம் அப்படின்னாங்களா, அதுக்கப்புறம் திருப்பி போட்டு குக்கர்ல ஒரு விசில் விட்டோம்.
கப்பு நிறுத்திடலாம். இது பாஸ் பண்ணிட்டு முதல்ல
அதுல டீ இருந்தது இல்ல?
அதான் அதிலே தான் பால் ஊற்றி வச்சுட்டேன். டீ குடிக்கும் நேரம். ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு. குக்கரில் வச்சதுனால சூப்பராக வெந்து வந்துருச்சு. கருவேப்பிலை நல்லா புடி அளவு போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக இந்த உலகத்துல 4 பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த 4 பேர்ல இவங்களும் ஒருத்தருன்னு சொல்லலாம். எங்களுக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கும் எங்களை ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த விஷயத்திலுமே வந்து நாங்க ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு பெட்டா தான் இருப்போம். சித்தப்பாவும் வருவாரு. இந்த முறை வந்து சித்தப்பா மந்திராலயா போயிருக்கிறாங்க. அதால சரி நம்ம ஒரு நாள் வந்து இங்க இருந்துட்டு போலாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்றதுனால வந்தாங்க. சூப்பரா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மறுநாள் அதுக்கப்புறம் போங்கன்னாலும் வந்து சித்தப்பா ஊர்ல இருந்து வந்துருவாங்கன்றதுனால கிளம்பிட்டாங்க. அவங்க இருந்த வரையும் வந்து எல்லாத்தையும் மறந்து இருந்தோம்டா அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாவே பாண்டிங் வந்து கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அம்மா அக்காவோட இருந்தாலும் சரி, அம்மாவோட இருந்தாலும் சரி, சித்தியோட இருந்தாலும் வந்து அந்த வாய் வந்து ஓயவே ஓயாது. அப்படிதான் பேசிட்டு இருக்கிறோம் பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து அக்கா இருந்தாலும் சரி, அம்மா இருந்தாலும் சரி, சித்தி இருந்தாலும் ஒரே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாய் ஓயவே ஓயாது. நைட்டெல்லாம் கூட இப்போ ஒரு நாள் தான் நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போய் நம்ம ஸ்டே பண்றோம்னு வச்சுங்களேன், அன்னைக்கு நைட்டெல்லாம் நாங்க பேசிட்டு இருப்போம், தூங்கவே மாட்டோம். அந்த மாதிரி தான் டைம் வந்து ஓட்டுவோம்.
இன்னைக்கும் வந்து ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து டைம் ரொம்ப ஆயிடுச்சுடா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் படுத்து தூங்கணும். காலையில ஏஞ்சி தான் ஒரு 9:30க்கெல்லாம் கிளம்பிட்டாங்களா, அதால நைட்டெல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கணும். திரும்ப காலையிலயும் சீக்கிரம் ஏஞ்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தோம், டீ குடிச்சிட்டு. அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பணும், பஸ் வந்துடும்ன்றதுனால சித்தி வந்து கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ளவே வந்து டிஃபன் செஞ்சு எல்லா வேலையும் முடிச்சோன்னு வச்சுங்களேன். அதுவும் வந்து செம்ம அரட்டியாக தான் ஓடிட்டு இருந்தது. சீக்கிரம் கிளம்பிடுவாங்களே, ஏஞ்சிதும் கிளம்புறாங்களேன்ற மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நாள் இருந்தா நல்லா இருந்திருக்குமேன்ற மாதிரி இருந்தது எனக்கு. இருந்தாலும் அவங்களுக்கும் வேலை இருக்குதுல்ல. மறுநாள் கிருத்திகை, அங்க போயிட்டு சாமி கும்பிடணுன்றதுனாலதான் காலையிலே கிளம்பிட்டாங்க. அதால சரி போயிட்டு வரட்டும், நம்மளும் விட்டாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இது எடுத்து அப்படியே டபராவில் ஊற்றிட்டு இப்போ ரைஸ் கூட சேர்த்து நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
உப்பு காரம்லாம் பார்த்து மசாலா சேர்த்துட்டு கொதி வந்துருச்சுன்னா அரிசி போட்டு அப்படியே மூடிடுது.
மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து மிளகுத்தூள் போட்டு இறக்கிடுறேன்.
ரொம்ப நாளாவே வந்து யோசிச்சுட்டு இருப்போம், வெளியே போய் இந்த மாதிரி கறியெல்லாம் எடுத்து எங்கேயாவது சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு. நம்ம பக்கம் வந்து ஆந்திரா பார்டர் தான் நம்ம இருக்கிறது. இந்த இடத்துல வந்து ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்க போயிட்டு ஒரு நாளைக்கு சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இருப்போம். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைஸ் சேர்த்துக்கிறேன்.
எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் பொரிச்சுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து சூடா போட்டோம்னா சாப்பிடும்போது நல்லா இருக்கும்னு. பிரியாணி சுக்கா எல்லாமே ரெடி ஆயிருச்சு. சரி சாப்பிடலாம், ரொம்ப டைம் ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரட்டை அடிச்சுட்டு உட்காந்துட்டு வந்து நம்ம சமைச்சிட்டு இருந்தோமா, டைமே ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கடகடன் மீன் பொரிச்சு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட உக்காந்தோம். சூப்பர் எம்மியா வந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் செஞ்சாலே சூப்பரா இருக்கும். இன்னைக்கு வந்து சித்தியோட சமையல்ன்றதுனால சூப்பர் அட்டகாசமா இருந்துச்சு. சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அரட்டை அடிச்சிட்டோம். சாப்பிட்டதே என்னன்னு சொல்லணும்னா ரொம்ப நேரம் உக்காந்து பொறுமையா உக்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் பேசிட்டு. எப்பயுமே அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா வந்தாலும் அப்படிதான். சாப்பாடு இறங்குறதை விட நம்ம பேசுறதுதான் அதிகமா இருக்கும்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த கொஞ்ச நேரம் கூட ஏன்டா வீண் பண்ணுவானேன்னு பேசிட்டு இருப்போம். அது என்னதான் பேசுறீங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா கடைசியில என்ன பேசணும்னு எங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு அரட்டை போட்டுட்டு பேசிட்டு அப்படி இருப்போம். யாராவது வந்தாங்கன்னா திரும்பி போகும்போது ரொம்ப கவலையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் சின்ன பிள்ளைத்தனமா நம்ம இருக்கிறோமே நான் யோசிப்பேன். இருந்தாலுமே அப்படிதான் இன்னைக்கு வரையும் இருக்குது.
சூப்பர்.
வாய்ஸ் கொடுத்தாச்சு.
பசங்களுக்கு கௌசியப்பாவுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீயும் உட்காரு, எல்லாரும் ஒன்னாதான் சாப்பிடணும் அப்படின்னாங்களா. அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்னா உட்காந்து அப்படியே பொறுமையா சாப்பிட்டுட்டு இருந்தோம். கௌசியப்பா மட்டும் சாப்பிட்டு ஏஞ்சி போயிட்டாரு. நானும் சித்தியும் ரொம்ப நேரம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஏஞ்சி கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே பேசிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மதிய டைம் எல்லாம் ஓட்டியாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க சித்தி. அது கொஞ்ச நேரம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நைட்டு வந்தாங்களா, நைட்டு வந்து அதுக்கப்புறம் டிஃபன் கொஞ்சம் செஞ்சோம். நைட் வந்து ரொம்ப மைல்டா ஹெவியா இருந்தது பிரியாணி, ஃபிஷ் அதெல்லாம். சித்தி சொல்ல போனா ஃபிஷ் வேணவே வேணான்னுட்டாங்க, சாப்பிடவே முடியல அப்படின்னு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டு தான் ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்டாங்க. ரொம்ப மதியம் சாப்பிட்டதே ஹெவியா இருக்குது, ரொம்ப சிம்பிளா பண்ணிக்கலாம் அப்படின்னாங்களா. என்னடா பண்ணலாம்னு யோசிச்சேன். சரி இட்லி ஊத்திட்டு சாம்பார் வச்சோம்னா பிடிக்கலனாலும் சாப்பிட்ருவோம், அந்த மாதிரி இருந்தது. அதில் வந்து சாம்பார் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இட்லி ஊத்திட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு சாம்பார் மட்டும் சமைச்சோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கொஞ்சமா பிரியாணி மதியம் செஞ்சது இருந்தது. வேணும்னா தோசையே போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. பசங்க தான் சொல்லவே வேணாவே, தோசையே போதுமா அப்படின்னுட்டாங்க. சரி இட்லின்னு ஊத்தி வச்சோம்னா வேஸ்ட் ஆயிடும், வேணாம் தோசையே போட்டுக்கலாமா அப்படின்னாங்களா சித்தியும். சரின்னு அப்படியே விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இட்லி ஊத்தியே வைக்கல, சாம்பார் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் பசிக்குதுன்னு பிறக்கும் ரொம்ப லேட்டா தான் அன்னைக்கு சாப்பிட்டோம், 9:30 ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து தோசை ஊத்திட்டு எல்லாருமா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உக்காந்து அரட்டை போச்சு. ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம். காலையிலே வேற ஊருக்கு போறேன்னு சொன்னாங்களா, தூங்கவே மனசில்ல, கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து தூங்கிட்டோம் எங்களுக்கே தெரியாம. திருப்பி காலையில ஏஞ்சி காலையில வந்து மறுநாள் வந்து கிருத்திகை வேற, கிருத்திகை வேலைலாம் இருக்கணும். இல்லைன்னா சித்தி வந்து சாயந்தரம் போயிருப்பாங்க. அன்னைக்கு சாமி கும்பிடணுன்றதுனாலதான் காலையிலே போயிட்டாங்க. இல்லைன்னா வந்து ஈவினிங் கிளம்பி இருப்பாங்க. அவங்க வந்து சீக்கிரம் கிளம்புறதுனால நாம மற்ற வேலையெல்லாம் எதுவுமே செய்யல ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோடவே கொஞ்ச நேரம் இருக்கணும்னு அப்படியே இருந்துட்டேன். காலையில ஏஞ்சதும் டிஃபன் வேலை மட்டும் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க கிளம்பிட்ட பிறகு தான் அதுக்கப்புறம் வந்து நம்ம கிருத்திக்கு சாமி கும்பிட்றதுக்கு வேலையெல்லாம் பண்ணேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நைட் டின்னருக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். சாம்பார் வச்சுட்டு மதியம் பிரியாணி சாப்பிட்டதுனால ஹெவியாக இருக்குது. அதால் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து இட்லி ஊற்றி வச்சுக்க போகிறோம். இட்லி ஊற்ற போகிறோம். அப்படி பசங்க தோசை கேட்டாங்க, தோசை அதான். வெங்காயம் தக்காளி கொதிக்க வச்சுட்டு இருந்தேன். பருப்பு கடைஞ்சி இதை கொதிக்க வச்சுட்டோம்னா சாம்பார் ரெடி.
சாம்பார் வந்து ரெடி ஆயிருச்சா. அதுக்கப்புறம் வந்து தோசை போட ஆரம்பிச்சேன். எல்லாருமே வந்து ஒன்று போதும் ரெண்டு போதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மதியம் சாப்பிட்டதே ரொம்ப அதை லேட்டாக வேற சாப்பிட்டோம் நாங்கள் மதியம். அதெல்லாம் ஹெவியா இருக்குது அப்படின்னாங்க.
சாயந்தரம் ஸ்நாக்ஸ் அது இதுன்னு போக வந்து எதுவுமே வேணான்னுட்டு இருந்தாங்க. சரி ஆளுக்கு ரெண்டாவது சாப்பிடுங்கன்னு அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் சாப்பிட உக்காருங்க, சூடா போட்டு வரேன் நாங்க. இல்ல இல்ல நீ போட்டே வந்துரு, அதுக்கப்புறமா சாப்பிட உட்காரலாம் நாங்க. அதுக்கப்புறம் வந்து தோசை போட்டுட்டு இருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மதியம் பிரியாணியே வந்து மாடியில போயிட்டு ஓப்பன் பிளேஸ்ல செய்யலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா வந்து ஜாலியா இருக்கும் எல்லாருமா செய்யும் போது அப்படின்னு. ஆனா வெயிலா இருக்குமே அப்படின்னு யோசிச்சு திரும்ப அதை இது பண்ணிட்டோம். சரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆவது செய்யலாம்னு நினைச்சோம். சித்தி வந்து அம்மா வீட்டுக்கு போனாங்களா, அதால ஈவினிங் டைம் அங்க இருந்தாங்க. அதால ஈவினிங் ஸ்நாக்ஸும் எடுக்க முடியல. ஏஞ்சிதும் வேற வந்து போயிட்டதுனால மாடியில எதுவுமே கண்டென்ட் எடுக்க முடியல. இன்னொரு முறை வந்தாங்கன்னா கண்டிப்பா எடுத்துடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் வந்து இது வந்து மறுநாள் காலையில் பூரி கிழங்கு. இன்றைக்கி வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. அதனால் சரி காலையில் டிஃபன் வந்து பூரி செய்யலாம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால கிழங்கு செஞ்சுட்டேன், வந்து பூரி போட்டுட்ருக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், சித்தி வந்து செம்மையா ஹெல்ப் பண்ணுவாங்க. சமையல் வேலை எல்லா வேலையுமே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பாதி வேலையாயிடும். வந்தாங்கன்னா பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது கூட எனக்கு பாதி வேலையாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து சித்தி கூட பண்ணுவாங்க எல்லா வேலையுமே.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பூரி, அதுக்கப்புறம் வந்து கிழங்கு, இதுதான் அந்த காலையில் டிஃபன்.
சித்தி வந்து சாப்பிட்டு ஒரு 9:30 போல கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். 9:45க்கு பஸ்ஸுன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கௌசியப்பா எடுத்துட்டு போய் பஸ் ஏத்திட்டு வந்தாரு, கிளம்பிட்டாங்க. சித்தப்பா வந்துருவாங்கன்றதுனால கிளம்பினாங்க, இல்லைன்னா ஈவினிங் கூட கிளம்பி இருப்பாங்க. அவங்களுக்கும் என்னதான் இருந்தாலுமே வந்து விட்டு பிரியறதுன்றது ஒரு மாதிரி தான் இருக்கும். என்ன பண்றது, இன்னொரு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. போயிட்டாங்களேன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வாசப்படியிலே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன்னா, சரி முன்னாடி இருக்கிற இடம்லாம் அப்படி க்ளீன் பண்ணிடலாம், ரொம்ப நிறைய செடி வந்து இருந்தது, அதெல்லாம் வேணான்றதெல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.